Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசனுடைய மினி டிராக்டர் மற்றும் இந்த டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய பார்க்கலப்பை இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் பார்க்கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்குசனில் அறுபது இருபத்தி எட்டு மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். இந்த வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி எட்டு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு பார்க்கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. வண்டி மற்றும் பார்க்கலப்பை ரெண்டு செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டு இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் பக்கத்தில் குருவரெட்டியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கசன்லாம் அறுபது இருபத்தி எட்டு இருபத்தெட்டு ஹெச்பியில் மினி டிராக்டரில் ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி மற்றும் பார்க்கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.